Let the world hear his word.
பின்னும் ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். யாத்திராகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பாப்டிஸ்ட் சபைகளின் புகழ்பெற்ற பிரசங்கியார் டாக்டர் ஜார்ஜ் ட்ரூவர்ட் என்பவர் ஒரு முறை ஒரு சபைக்கு கட்டட நிதி திரட்ட அங்கு சென்றிருந்தார். அந்த சபைக்கு கட்டட நிதியாக ஆறாயிரத்தி ஐநூறு டாலர் தேவைப்பட்டது. ஆனால் அன்று விசுவாசிகள் வாக்கு பண்ணியது மூவாயிரம் டாலர் மட்டுமே. ஜனங்களிடமிருந்து மிகவும் குறைவான தொகையே வாக்கு பண்ணப்பட்டதால் ட்ரூவர்ட் அந்த சபை விசுவாசிகளிடம், மீதி மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பணத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? இந்த சபைக்கு நான் அங்கத்தினன் அல்ல, விருந்தினராகத்தான் இன்று வந்துள்ளேன் என்று கூறினார். திடீரென சபையின் பின்பகுதியில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண் எழுந்திருந்து மேடையில் உட்கார்ந்து கொண்டு வாக்கு பண்ணுகிறவர்களின் பெயரையும் தொகையையும் எழுதி கொண்டிருந்த தன்னுடைய கணவனை நோக்கி, சார்லி, நாம் நம்முடைய வீட்டை விற்று மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பணம் வைத்திருக்கிறோமே, அதை நாம் முழுவதுமாக கொடுத்துவிட்டால் சபையின் தேவை சந்திக்கப்பட்டு விடும் அல்லவா? இரட்சகர் இயேசு தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து விட்டாரே என்றார்கள். அதை கேட்ட அந்த பெண்ணின் கணவர், நானும் அதைத்தான் நினைத்து கொண்டிருந்தேன், நம்முடைய பணத்தை முழுவதுமாக சபைக்கு கொடுத்து விடுவோம் என்று கூறினார். சற்று நேரம் சபையில் அமைதி உண்டானது. ஒரு சில விசுவாசிகள் இந்த தம்பதியினரின் தியாகத்தை பார்த்து அழ ஆரம்பித்து விட்டனர். ஒரு பணமும் வாக்கு பண்ணாமல் உட்கார்ந்திருந்த பல விசுவாசிகள் வேக வேகமாக வாக்கு பண்ண ஆரம்பித்தார்கள். குறைவாக வாக்கு பண்ணியிருந்தவர்கள் தங்கள் வாக்கு தொகையை அதிகரித்தார்கள். தேவைப்பட்ட மூவாயிரத்தி ஐநூறு டாலர் பணத்தையும் விசுவாசிகளே வாக்கு பண்ணிவிட்டார்கள். சார்லியும் அவரது மனைவியும் தியாகம் செய்து சபை கட்டட நிதிக்கு கொடுக்க துணிந்த செயல் மற்ற விசுவாசிகளை கொடுக்கிறவர்களாக மாற்றியது. ஆம் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக கொடுத்து மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். அந்த தியாகத்துக்கு முன்னால் நாம் அவருக்கு கொடுப்பது மிகவும் அற்பமானதுதான். பிதாவாகிய தேவனுடைய தியாகம் நம்மையும் கொடுக்கிறவர்களாக மாற்ற வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்கு தக்கதாக சுவிசேஷ பணிகளுக்கும் நம்முடைய ஆலய கட்டுமான பணிகளுக்கும் நாம் தாராளமாக கொடுக்க வேண்டும். வனாந்திரத்திலே ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்படி தேவன் மோசேக்கு சொன்னபோது அந்த வேலைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இஸ்ரவேல் ஜனங்கள் தான் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் கைகளை குறுக்கவில்லை. ஆசரிப்பு கூடார வேலையை செய்த விவேகிகள் மோசேயிடம் வந்து, கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கும் அதிகமான பொருட்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்றார்கள். எனவே மோசே ஜனங்களை ஆசரிப்பு கூடார வேலைக்கு மேலும் பொருட்களை கொண்டு வர வேண்டாம் என்று தடை பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் உற்சாகமாக கொடுத்ததால் ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் இறங்கிய தேவ பிரசன்னத்தை பிரத்யட்சமாக கண்டார்கள். தேவனுடைய வழி நடத்துதல் அவர்களுக்கு கிடைத்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியத்திற்கு உற்சாகமாய் கொடுப்போம். தேவன் தாமே நம்மையும் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
Have a good day.